ஆ பட்டியான் புதுசு
கேட்டத்தை நன்னம் இந்தாங்க.
என்னது?
கேட்டத்தை
ஆமாம், காமி திராட்சை அப்புறம் திராட்சை அப்புறம் வேற என்ன இருக்கு?
கேட்டச்சிந்தா படப்பு கேட்டத்தை படப்பு இந்தாங்க வாங்க.
அம்மா சாய்ராம். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Happy Sunday, very very happy Sunday because yesterday India win the World Cup. வேற லெவல் மேட்சை ஃபுல்லாக பார்த்தேன். எந்த வரைக்கும் நான் பையன் ஒய்ஃப் மூணு பேரும் பார்த்தோம். ஆக்சுவலாக தோற்றுருவாங்க தான் நினச்சேன். பெஜாராயிட்டு மனசெல்லாம் கஷ்டமாச்சு, என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துட்டு எல்லா மேட்ச்லையும் வின் பண்ணிட்டு கடைசியில் வந்து தோத்துருன்னு நினச்சேன். கடை ஒன்றும் இல்லை, கடைசி முப்பது பால் முப்பது ரன் எடுக்கணும், அஞ்சு ஓவர் இருக்குது, அது கூட எடுக்க முடியாமல் தோத்துறாங்க. ஆனால் ஃபுல்லாக பயந்துட்டு நான் பையன்லாம் டிவி ஆஃப் பண்ணலாம் ஆஃப் பண்ணலாம், டேய் டிவி ஆஃப் பண்ணாதடா, மேட்ச்சு பாரு, எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். இதுதான் அடுத்த ஆ ஆஜா உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட correct sir, correct sir, correct correct.
கட்டது கட்ட.
அடுத்த நிமிஷம் எப்படிலாம் நம்மளுக்கு மாறலாம், டாப்பில் போகலாம் பாட்டத்தில் போகலாம். அது ஒரு எடுத்துக்காட்டு தான் நேற்று மேட்ச், உண்மைதானே? அடுத்த நிமிஷம் நம்ம லைஃப் எப்படியெல்லாம் மாறலாம், டாப்பில் போகலாம் பாட்டத்தில் வரலாம், அடுத்த செகண்ட் என்ன வேணாலும் நடக்கலாம்.
வணக்கம்
அதான் India win the match, we are proud of Indian. நம்ம இந்தியான்றது பெருமை கொள்வோம். அடித்து தூள் கலப்பிட்டோம், பாகிஸ்தான் கீஸ்தான் எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டோம்.
வணக்கம் வணக்கம்.
ஆ ஆ பேசுங்க, பேச விட மாட்டான்.
நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நீக்கு இன்னைக்கு நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி நிகழ்ச்சி காப்பி நைட்டு இட்லி தோசை அப்பளம் சாப்பாட்டு பாயசம் லட்டு பொங்கல் பொங்கல் சாம்பார்
வாக்கிங் போயிட்டு வாங்க. சப்போர்ட் சப்போர்ட். ம்
முள்ளங்கி கத்திரிக்காய் கொத்தமல்லி கொத்தமல்லி மப்பளம் கோக்காய் கோக்காய் கோஃபு கோக்காய் செக்கப்புக்காய் கங்கு கங்கு கங்குக்காய் செக்கப்புக்காய் புண்டை வடை.
ம் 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 ஓகே. ரொம்ப நேற்று நைட்டெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இந்தியா வின் பண்ணது. எத்தனை பேர் நீங்கள் மேட்ச் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. வேற லெவல் மேட்ச் பா.
Rohit Sharma retired, Kohli retired, அதெல்லாம் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. கோலியெல்லாம் என்ன மாதிரி பிளேயரு. நம்ம போனாட்டி சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆப்போசிட் வந்து கோலி வந்து கத்துனதெல்லாம் கொஞ்சம் காண்டா இருந்துச்சு, கடுப்பாக இருந்துச்சு, செம்ம கோவம் வந்துச்சு எனக்கு. நேற்று கோலி பார்த்தோன்னா ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. செம்ம பேட்டிங்கு. எந்த இந்த இந்த சீரீஸில் அவர் சரியாக விளையாடல. நேற்று தான் சூப்பராக விளையாடிருக்காரு. செவன்ட்டி ஃபோர் ரன் அடிச்சிருக்காரு. Is a really great. Retire வேறு ஆகிட்டார். அடுத்த வேர்ல்டு கப்பு டி டுவெண்ட்டி எல்லாம் இருக்க மாட்டார் போல இருக்கு சொல்லிட்டார் அவர். அதே மாதம் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. சரி பரவாயில்ல, எப்படியோ nineteen eighty three India world cup வாங்கிச்சு கபில் தேவ். அப்போ எனக்கு வயசு வந்து பதிமூணு. ஹிந்தி தியாலஜிக்கல் ஸ்கூலில் படிச்சிருந்தேன். அங்கே ஒரு பெரிய பிரேயர் ஹால் இருக்கும். அங்கே ஒரு பிளாக் அண்ட் டிவி. கூட்டம்னா கூட்டம், அவ்வளோ கூட்டம். அப்போது பதிமூணு வயசில் கபில் தேவ் வேர்ல்டு கப் வாங்கினதை நான் பார்த்தேன். நான் செவன்டி நைன்டீன் செவன்ட்டியில் பிறந்தேன். இந்த எயிட்டி த்ரீல வேர்ல்டு கப்பு அவ்வளோ சந்தோஷமாக பார்த்தோம். ஸ்கூலில் ஹிந்தி தியாலஜிக்கல் சவுகார்பேட்டில் இருக்குது ஹிந்தி தியாலஜிக்கல் ஸ்கூல். அது நிறைய பேர் தெரியுமான்னு தெரில, இன்னும் இருக்குது அந்த ஸ்கூல், நான் படித்த ஸ்கூலு. அப்போ பார்த்தது. அடுத்து தோனி வின் பண்ணார் டுவெண்ட்டி டுவெண்ட்டி. அடுத்து வந்து நம்ம ரோஹித் சர்மா ரொம்ப நாள் கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் கழிச்சு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வெரி ஹாப்பி மூமெண்ட்ஸ். எஸ்டர்டேலாம் ரொம்ப சந்தோஷமாக தூங்காமல் நைட்டில் நானும் பையன் ஒய்ஃபெல்லாம் ஒரு கத்தின்னு கத்தின்னு இருந்தோம். அது ஒரு ஜாலி தானேங்க. ஸ்பிரிட் ஆஃப் இந்தியா, ஸ்பிரிட் இருக்கணும் கேமில், ஸ்பிரிட் இருக்கணும். நேற்றுப்பா அது ஏன் தெரில, கடைசி சமயத்தில் வந்து அப்படியே டேர்ன் ஆயிடுச்சு. அக்ஷர் பட்டேல் அவர் போட்ட பால்ல வந்து சிக்ஸ் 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 ஃபோர் ஒரு ஓவரில் இருபத்தி மூணு இருபத்தி நாலு ரன் கொடுத்துறாரு. போச்சா மேட்ச் கை விட்டு போச்சா நினச்சேன். முப்பது பால் முப்பது ரன் அடிக்கணும். ஏன் மில்லரா டமால் டிமில்னு அடிக்கிறா போல. கடைசியில் வந்து நம்ம வின் பண்ணதுக்கு ஒரே காரணம் யார் தெரியுங்களா? சூரியகுமார் யாதவ். அவர் கேட்ச் பிடிச்சார் பாருங்க சிக்ஸ் லைன்ல. அது வந்து சிக்ஸ் போயிருந்துச்சு, நம்ம கதை பினிஷ். கேட்ச் பால் K
I can I can ball.
India ball.
The ball.
Okay, அப்பா அப்பா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
The ball. The ball.
இந்தியா நேற்று மேட்ச் வின் பண்ணுறதுக்கு யார் முக்கிய காரணம்? முக்கிய காரணம்னா என்ன சொல்லுவாங்க, டேர்ன் ஆஃப் the match. ஐயோ என்ன சொல்லுவாங்க, ஒரு திருப்பு முனை, மேட்சுக்கு ஒரு திருப்பு முனை யார்? கமெண்ட்ல சொல்லுங்க, நான் ஓப்பன் பண்ணி வைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு சூரியகுமார் யாதவ் தான். அந்த கேட்ச் கண்டிப்பாக மிஸ் பண்ணியிருந்தாரு, அரோகரா முடிஞ்சது, டமால் டிமில்னு அவரே அடிச்சுட்டு இருப்பார். சரி ஓகே, thank you.
Okay.
நேற்று வந்து நேற்று வந்து மாமனார் தவசம் முடிஞ்சிச்சு.
I don't.
அங்கே முடிச்சுட்டு அப்புறம் இங்கே போயிருந்தேன். ஆ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, கமெண்ட்லையும் கேட்டிருந்தாங்க, வாட்ஸ்அப்பில் ஃபோன்லாம் கேட்டிருந்தாங்க. ஆனால் டோப்பா வைக்கிறடான்னு கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கள், அட்ரஸ் எல்லாம் சொல்லுங்கள் சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த வீடியோ முடிஞ்சோன்னு வரும் பாருங்கள். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சில பேர் போல் போல்ட்னஸ் இருக்குது அவங்களுக்கு, கேன்சர் பேஷண்ட்டு நிறைய பேர் இருக்காங்க இங்கே. இப்போ என்னுடைய ஃப்ரெண்டோடைய ஒய்ஃப் வந்து கேன்சரில் மார்க்கை போட்டு மார்க் பற்றி முடியெல்லாம் இழந்துட்டாங்க. அவங்க கேட்டாங்க, நீங்கள் எங்கே அந்த ஐ மீன் விக் வாங்குறீங்கன்ட்டு அந்த இடத்த அட்ரஸ் சொன்னேன். பட் அவங்களால கரெக்டாக கெஸ் பண்ண முடியல. ஸோ வீடியோ நான் பண்ணிட்டேன். இதுதான் கோயிலுங்க. கோயிலேருந்து ரைட்டு அப்படியே போயிட்டு இன்னொரு ரைட்டு. ஸோ ஈஸியாக நான் வந்து காமிச்சிருக்கேன். இப்போ இந்த வீடியோ முடிஞ்சவொன்னே வரும் பாருங்கள், ஓகேங்களா? விக்கு தேவைப்படுறவங்க அந்த விக்கு கடைக்கு போங்க. சுரேஷ் விக் ஷாப். லேடிஸ் இருந்தாலும் சரி, ஜென்ஸாக இருந்தாலும் சரி, விலையும் வந்து ரீசனபிள். நான் என் பேர் சொல்லுங்களேன், டிஆர் டிஆர் அம்சார்னு சொல்லுங்கள், இல்லை T R subscriber, T R brother, T R சிஸ்டர்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக ரேட் பண்ணி தருவாங்க. இப்போ முடி லென்த்தாக இருக்குது, கொஞ்சம் அளவுக்கு முடி இல்லை அவங்களுக்கு, கிளிப்பு மாதிரி இருக்குது, கிளிப்பில் வந்து முடி தொங்குது, அப்படியே போட்டு டபக்குன்னு கிளிப் போடும், அழகாக இருக்கும் பார்க்குறது. அந்த மாதிரி நிறைய வச்சிருக்காரு அவர், போய் பாருங்கள். Okay, thank you. A phone வருதுடா, ஃபோன் வருதுடா, ஃபோன் வருதுடா, ஃபோன் வருதுடா. வாக்கிங் போயிட்டு அந்த இந்த பனியன் இல்லை துவைக்க போட்டு நான் சொல்லி ஷர்ட்டில் போயிட்டு வந்துட்டேன். மூச்சு வாங்குது, இன்னும் கொஞ்சம் குண்டாயிட்டேன். மறுபடியும் எடை போட்டு பார்க்கணும். நூறு கிலோலேருந்து நூறு கிலோலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு கிலோ வந்தேன். இப்போது தொண்ணூற்றி மூணு ஆகிட்டு இருப்பேன். நடுவில் கொஞ்சம் சரியாக வாக்கிங் போகல. இன்றைக்கி எந்திரிச்சு போய் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு பதினு பத்து பன்னெண்டு ரவுண்டாக போனேன். இப்போ இருபது ரவுண்டு போவேன், முடியல. வெயில் வேறு இன்னைக்கு சுரீன்னு கல்லி அடிக்குது, ஊற்றுது பாருங்க எப்படி ஊற்றின்னு இருக்கு. சரி ஓகே, சூரியகிட்ட பேசுங்க.
ஏய் ஏய்
என் வேர்வை இங்கே பாருங்க,
ஆத்தம் ஏய் ஏய்
என் வேர்வை கை தொட மாட்டேங்கிறான் அவன் தலை நான் கழுவுறேன். டேய் தம்பி அண்ணன்டா, டேய் அண்ணன்டா, தங்கச்சி தான் கஷ்டப்படுத்தும் பார்த்தா தம்பியும் கஷ்டப்படுத்துறான். என் வேர்வை கை தொட மாட்டேங்கிறான். ஆனால் அவன் வந்து எல்லாத்துக்கும் நான் கை தொடுறேன். ஒன்று ஒன்றா பார்க்குறேன், குளிப்பாட்டுறேன், துடைக்கிறேன், க்ளீனாக சேவ் பண்ணுறேன். ஆனால் எனக்குன்னு இருக்கான் பாருங்க என் தம்பியே, தம்பியே.
ஏய்
இருங்க பாரு, சரி முடிக்கும், நல்லா முடிக்கும். டுங்கி இருக்கு, டுங்கி பார்த்துட்டு இருக்கேன் அந்த பக்கம்.
சொல்ல
சரி ஓகே, அப்புறம் பார்க்கலாம். சொல்லு.
பார்க்கணும்.
பாத்ரூம் போனோம்.
பாத்ரூம் கொல்லி இஞ்சி
அங்கே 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 இட்லி, இங்கே பூரி.
தப்பு தப்பு பாப்பு
டேட் சொல், டேட் டேட் சொல், டேட் சொல், டேட் சொல்.
முப்பத்து ஆறு ஒன்று ஏழு பத்து நாலு
ஆ ம் ஓகே.
நாயுடு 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 தப்பு தப்பு
திங்கட்கிழமை, திங்கள் திங்கள். ஆ நேற்று வந்து சூர்யா எத்தனை பேர் பிடிக்கும்னு கேட்டிருந்தேன். எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் I love you சொல்கிறேன். எல்லாருக்கும் உங்களுக்கு பிடிக்குமா?
ஐயோ
Thank you thank you thank you. ஏன்னா ஃபேனை போட்டால் சவுண்டு ஜாஸ்தி இருக்கும்.
தப்பு தப்பு.
பாய் பாய் பாய். அம்மாடி முருகா. இதுதான் கோவில், ஓகேங்களா? எம்மாடி இந்த கோயிலுக்கு அந்த கேட்டுக்கு ரைட்டில் நான் போகிறேன். கோயில் ரைட்டு,
லோக சொர்க்கமாய் பூமி சுழலும் இளங்கும்
நடந்து கூட போயிடலாம், பார்த்துங்க. அந்த கோயிலுக்கு ரைட்டு, ஓகே, ஞாபகம் வச்சுங்க.
இதே ரோடு அப்படியே போக வேண்டியதுதான். எதிர்க்க ஒரு தெரு வருது பாருங்கள், அது ஞாபகம் வச்சுங்க. பிள்ளையார் கோவில் செட் தெரியுதுங்களா எதிர்க்க? அங்கே போக வேண்டாம், பிள்ளையார் கோவில் தெரு. ஓகேங்களா? இதில் அப்படியே ரைட்டு திரும்ப ஒன்றையே ரைட் சைடு பாருங்கள், சுரேஷ் பிக் ஒர்க்ஸ்னு இருக்குங்களா? இதுதான் கடை, இதுதான் கடை. ஸோ நம்ம கோயிலேருந்து ரைட் எடுத்துகிட்டு ரைட் எடுத்தோன்னு இந்த கடை. அட்ரஸ் பார்த்துங்க, ஃபோன் நம்பர் பார்த்துங்க. ஃபோன் நம்பர் தள்ளி போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்த்துறீங்களா? ஹாரிஸ் பிரதர் எப்படி இருக்கீங்க? இவர் தான் சுரேஷ். ஹாய் சுரேஷ்.
வணக்கம் சார்.
ரைட், ஓகே. நம்ம ஃப்ரெண்டு தான். நீங்கள் கேட்டீங்க இல்லையா, முன்னாடி பக்கம் கொஞ்சம் முடி வேணும் பாண்டா இருக்குன்னு சொல்லிட்டு கடையை பார்த்துங்க. இந்த நம்பரை உங்கள் ஃபோட்டோ உங்களை அனுப்புகிறேன், நீங்கள் வந்து பாருங்கள். சுரேஷ் நாளைக்குன்னா நாளைக்கு தான் வருவார்.
நாளைக்கு இல்லை, மண்டே வர சொல்லுங்க.
ஹாரிஸ் மண்டே வாங்க. Okay, thank you.